Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள், பௌர்ணமி திதி இன்று காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு பிரதமை திதி. பூரட்டாதி நட்சத்திரம் காலை பதினோரு மணி வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகளில் புதிய அறிமுகத்தை செய்வதற்கோ அல்லது ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகளை செய்து வெற்றிகளை காண்பதற்கோ ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ உகந்த பணவரவுள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்திலையும் ஏற்படக்கூடிய விரயங்கள், செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நிலையில் அவர் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிறனால அப்படி ஒன்றும் நம்ம கையை மீறி எந்த செலவுகளும் வந்துட போகிறதில்ல. இருந்தாலும் அம்மாவால் ஏதாவது மன கஷ்டங்கள், அம்மா மீது ஒரு மாதிரியான ஒரு உடல்நலக்குறைவு சார்ந்த விஷயங்களில் கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அம்மாவால் சிலருக்கு செலவுகள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. வெள்ளை நிற பொருட்கள், திரவ நிற பொருட்கள் மூலமான அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் டல் அடிக்கும். ஒரு சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா அந்த அசுப செலவுகள், இப்போ ஏற்கனவே மருத்துவ செலவுகளை சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரியான திரும்பி வர முடியாத, அதே நேரத்தில் ஒரு பொருளாகவும் வாங்க முடியாத தேவையற்ற ஒரு செலவுகளை நம்மளே செஞ்சுட்டு அடாடா எதுக்குடா அந்த செலவை செஞ்சோம், ஏன் இந்த மாதிரியான அமைப்பு, நமக்காக மட்டும் இல்லாமல் ஒரு நண்பருக்காகவோ உறவினருக்காகவோ தேவையில்லாமல் அந்த இடத்துல வந்து நான் தலையிட்டு இதனால் என் பாக்கெட்டில் இருந்த பத்து ரூபா போச்சுங்க, இந்த மாதிரியான நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தன்மைகளில் கொஞ்சம் நல்ல தகவல்கள் வருங்க. பௌர்ணமி சந்திரன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால ஒரு வெள்ளை நிற ஆய ஆயத்த ஆடை போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து பணவரவுகள், நல்ல ஆர்டர்கள் வரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இன்றைக்கு ராகுவோடு பௌர்ணமி சந்திரன் சேர்ந்திருக்கின்ற சுபயோக நல்ல நாள் இன்றைக்கு. அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய ஒரு வேற்று மத நண்பர், உங்கள் இனத்தை சாராத வேற்று இன நண்பர், அல்லது ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் போன்ற அப்படியே வாறு மாறுபட்ட வேறுபட்ட அமைப்புகளின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயத்தில் தோற்று போனோம்னு நினச்சிருக்கிறீங்களோ, எது எதில் இது வரைக்கும் வெற்றி தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அதில் எல்லாமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சுலபமாக எதையும் சாதிச்சு கொள்ளக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. ராசி வேற இன்றைக்கு சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற ஒரு அமைப்பு, மிகப்பெரிய யோக அமைப்புகள் இல்லையா? ஆகவே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களின் அமைப்புகளில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு மூணு வார காலம் நாலு வாரமாக இருந்து வந்த பொருள் இழப்பு, நஷ்டங்கள், கஷ்டங்கள், குடும்பத்தில் கூட பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் நல்லா இல்லாத நிலைமை, அண்ணன் தம்பி சமாச்சாரங்கள் நன்றாக இல்லை, குடும்பத்திலேயே நம்ம பேச்சை யாரும் கேட்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான மனக்குழப்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வெற்றியாக வெற்றிகரமாக மாறக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு தனாதிபதி இன்றைக்கு பத்தாம் இடத்துல போய் கிரகண தோஷத்தில் இருந்தாலும் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறார். சொல்லி பிழைத்தல் என்று சொல்லப்படக்கூடிய பேசி பிழைக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் இன்னைக்கு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய பணியான வழக்கறிஞர் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசான்கள், அல்லது இந்த வாய்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய தொலைபேசியில் பேசுறதன் மூலமாக ஒரு வாடிக்கையாளர்கிட்ட கிரெடிட் கார்டு வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, அல்லது அந்த கடன் வேணுங்களா, இந்த வேணுங்களான்னு நம்ம ஃபோனை எடுத்தாலே இன்றைக்கி வர்ற காலில் முக்காவாசி காலில் அதாத்தானங்க இருக்குது. அந்த மாதிரியான கால் அமைப்புகளில் இருக்கக்கூடிய அழைப்பின் பேரில் வந்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், இளைஞர்கள், இளைஞிகள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து ஒரு சம்பள உயர்வு போன்றவைகள் அல்லது வேறு மாதிரியான தொழில் அமைப்புகளுக்கு மாறக்கூடிய ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் பலன் பணி செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு டார்கெட் இருக்குங்க. இத்தனை பேர்கிட்ட பேசினாதான், இந்த விஷயத்தை முடித்தாதான், இதை சக்ஸஸாக முடித்தா தான் இன்சென்டிவ், சம்பளம், இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் வருத்தப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பத்தாம் இடத்துல ஒளிச்சந்திரன் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. முயற்சிகள் எல்லாமே அப்படியே கைமேல் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருந்தாலும் பௌர்ணமியாக இருந்தாலும் ராகுவோட சேர்ந்திருக்கிறார். கொடுத்து கெடுக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது கையில் கிடைச்சதுங்க, ஆனால் அதை அனுபவிக்க முடியல, டப்புன்னு கீழே தள்ளி போயிடுச்சுங்க, கீழே போய் விழுந்துருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் கெட்டான் நிலை இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால காலையிலிருந்து அப்படி ஒன்றும் பெரிய மன கஷ்டங்கள்லாம் எதுவுமே இருக்காதுங்க. எல்லாவற்றையும் நீங்களே சமாளித்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு. மத்தியானம் ரெண்டு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கிரகண தோஷத்தின் அமைப்பில் ஒரே குழப்பமாக வந்துடும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, ஏற்கனவே ரெண்டு நாளாக நம்ம நிலைமை சரியில்லை, இதில் வேறு இதை வேறு செய்யணும், அல்லது ஏற்கனவே ரெண்டு மூணு மாதமாகவே இந்த மாதிரியான ஒரு சிக்கல்கள் இருக்குது, குடும்பத்தில் நம்ம பேச்சை யாரும் கேட்கறதில்ல, நம்ம கை கொஞ்சம் தாழ்ந்து போச்சு, இந்த மாதிரியான ஒரு தன்னிறக்கமான எண்ணங்கள் நமக்கு நாமே வரக்கூடிய ஒரு அமைப்புகள் இன்றைக்கு உண்டுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நன்றாக இருக்காதுங்க.
எல்லா நிலைமைகள்லையும் ஒரு அமைப்பு, ஒரு கோயில் கட்டக்கூடிய அமைப்புகளில் எல்லாத்துலேயும் எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புன்ட்டு இன்றைக்கு முழுக்கவே எதிர்ப்புகளாகவே போகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆயினும் நாளைக்கு நிலைமைகள் சீராகிவிடும் என்பதால் இன்றைய நிலைமை கொஞ்சம் ஒரு மாதிரியாக தர்ம சங்கடமாக இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாளுங்க இன்னைக்கு. பௌர்ணமிக்கு பக்கத்தில் அவர் இருக்கிறார்னா கூட கிரகண தோஷத்தில் சந்திரனோடு சேர்ந்திருக்கிறனால அப்படி ஒன்று சாதகமான நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இது வந்து அசுப சந்திராஷ்டமம் தான். காலையிலிருந்தே மனசு கொஞ்சம் முடிவெடுக்கிறதுக்கு ஒரு திறன் இல்லாமல் கொஞ்சம் அலபாயிர தன்மைகளில் இருக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா. முக்கியமாக இந்த சந்திராஷ்டம நாளில் இன்றைக்கி நாளைக்கு என்ன சொல்லணும், கோவப்படாமல் இருங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கோவத்தில் ஏதாவது அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை சொல்லி அல்லது அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவின் மூலமாக ஏதேனும் ஒரு ஒரு மாதிரியாக இப்படி எப்படி நடந்தது என்கின்ற மாதிரியான நிலைமைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. பயணத்தின் போது விலை உயர்ந்த ந நகை பொருளை கொண்டு போகிறவங்க, ஒரு நைட்டில் ஒரு ட்ராவல் பண்ணுறேன், சூட்கேஸில் வந்து நகை வச்சுருக்கிறேன், பணம் வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி போகிறவங்க கொஞ்சம் சூட்கேஸ் மேலே ரொம்ப கவனமாக, அக்கம் பக்கம் ஒரு நிலைமையில் கொஞ்சம் கவனத்தை திசை திருப்பாமல் கரெக்டாக இருக்கணும். பேங்குக்கு போகிறது, வங்க வர்றது, பேங்கில் போய் பணம் போடுறது, பணம் கொண்டு வர்றதுன்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கவனம் திசை திருப்புதல் போன்ற அமைப்புகள் நடக்கும். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செல்ஃபோனை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. பெரியவங்களுக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் அதிகமாக வரும். அதை விட ரொம்ப முக்கியம் அந்த ஓடிபி சொல்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதில் வரக்கூடிய தகவல்களை நம்பாமல், அல்லது யாரோ ஒருவர் பேசினார் இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நம்ம ஏமாந்து விடாமல் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குதுங்க சந்திராஷ்டம நாளான இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு சுபச்சந்திரன் ராசியை பார்க்கக்கூடிய சுபமான நாள் இன்னைக்கு. குருவும் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, பௌர்ணமி சந்திரனும் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். என்ன பௌர்ணமி சந்திரன் கொஞ்சம் பங்கம் அடைகிறார். கிரகண தோஷத்தின் காரணமாக கொஞ்சம் ஒளிச்சிதறல், ஒளி குறைவை கொஞ்சம் அடைகிறார். ரெண்டு சுபர்கள் வலுத்து பார்த்துட்டாலே கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஜாலியாக இருக்குங்க. எதையும் முடிவெடுக்கக்கூடிய தைரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நண்பர்கள் போன்ற அமைப்புகள் இன்றைக்கு நல்லாயிருக்கும். கூட்டு முயற்சிகள் பலனளிக்கும். கணவன் மனைவி உறவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிரிஞ்சிடணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட பிள்ளைகளின் முகத்தை பார்த்து சேர்ந்துடலாம், ஏதோ அவர் பண்ண தப்பை மன்னிச்சிடலாம், இவர் பண்ண தப்பை மன்னிச்சிடலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுத்து போகலாம் என்பது போன்ற குடும்ப விவகாரங்கள் அனைத்திலுமே கொஞ்சம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் கூட ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தொழில் அமைப்புகளில் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. ஒரு டீலர்ஷிப் எடுக்கிறது, ஒரு வியாபாரத்தை விரிவாக்கலாம்னு நினைக்கிறது அப்படியே கைகூடக்கூடியது. ஒரு ரெண்டு மூணு கிளை திறக்கலான்னு பார்க்குறேன், அந்த ஊரில் ஒரு ஸ்ட பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், இந்த ஊரில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகளும் சிறப்பாக நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு நோய் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. டாக்டர்கிட்ட போனால் அவர் என்னன்னே சொல்ல முடியல, நானும் எல்லா இதுவுமே பார்த்துட்டேன், உங்களுக்கு என்ன நோயின்றதே கண்டுபிடிக்க முடியல, இந்த மாதிரி பரிசோதனையிலையும் தெரிய மாட்டேங்குது, மருத்துவரும் கொஞ்சம் குழம்பித்தான் போகிறார், இந்த நிலைமையில தாங்க நம்ம உடம்பு இருக்குது. இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நோய் தீரக்கூடிய அமைப்பு, கடன் தீரக்கூடிய அமைப்பு, எதிர்ப்புகள் அப்படியே விலகக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிரி தொல்லைகள் இருப்பவர்களுக்கு குறிப்பாக ஒரு நிலையில தேவையில்லாமல் ஒரு எதிரியை, ஒரு நண்பராகவே இருக்கட்டும் அல்லது அவர் ஒரு நல்லவர் தாங்க, நான் தான் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், ஒரு வார்த்தை ஒன்று சொல்லிட்டேன், அல்லது இப்படி வந்து ஒரு சகுனி வேலை பார்த்து எங்கள் ரெண்டு பேரையும் இப்படி பிரிச்சுட்டாங்க, இந்த மாதிரியான சூழ்நிலையில் அவர் ஒரு எதிரி, நல்ல நண்பனாக இருந்தவர் இன்றைக்கு இப்படி வந்து ஆகிவிட்டார், இந்த மாதிரியான ஒரு கஷ்ட கடின அமைப்புகளை அப்படியே தாண்டி கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே எதிர்ப்புகள் மனமாறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே வருமானங்கள் வரக்கூடிய நாள், ஒரு சிறப்பு வருமானம் கூட இன்னைக்கு இருக்கும். அதாவது மாத சம்பளம் இவ்வளவுதான்னா கூட ஒரு மாதிரியான எக்ஸ்ட்ரா வருமானம் வந்ததுங்க, அதை கொஞ்சம் சேர்த்து வைக்கிறேன் அல்லது அதை இந்த நல்ல விஷயத்திற்கு உபயோகப்படுத்தி கொள்ளுகிறேன் என்கின்ற மாதிரி தனலாபம், பணவரவு போன்றவைகள் அனைத்தும் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்டம் மேலோங்குகின்ற யோக நாளாக இந்த நாள் அமையும். பஞ்சமாதிபதி சந்திரன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்து ஒன்பதாம் இடங்கள் இன்றைக்கு சுபத்துவமாக இருக்குது. லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுவோம். லட்சுமியே இன்னைக்கு வீடு தேடி வர்ற மாதிரி இன்னைக்கு விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அவங்க அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதையெல்லாம் நானே தீர்த்து வைக்கிறேன்ப்பான்ட்டு தெய்வம் வீடு தேடி வந்து தீர்த்து வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை இன்றைக்கு சுபச்சந்திரனும் குருவும் பார்க்குறாங்க. ரெண்டு பேர் இன்றைக்கு பதினோராம் இடத்தை வலுத்து பார்ப்பதன் காரணமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, பிள்ளைகளால் இதுவரைக்கும் இதுவரை இதுவரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் அல்லது அவங்களுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்து அதை அவங்க சரியாக பண்ண முடியாத நிலைமை, படிக்கின்ற குழந்தைகள் பாருங்கள் டைவர்ஷன் ஆயிடுச்சு, இந்த வயசில் தேவையே இல்லை, வயசு பதின் பருவம்னு சொல்லப்படக்கூடிய டீனேஜ் வயசாகத்தான் இருக்குது. இந்த பருவத்தில் அவங்களுக்கு படிக்கிறது மட்டும்தாங்க வேலை, ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. தோலுக்கு மேலே வளர்ந்துட்ட பிள்ளைங்களை அடித்து திருத்த முடியாது, சொல்லி பார்க்கிறேன் ஆனாலும் அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான மனக்குழப்பத்தில் பிள்ளைகளால் ஒரு நிலையில் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, என்ன இருந்தாலும் பிள்ளைகள் வந்து அவர்களுடைய வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது என்கின்ற மாதிரியாக ஒரு மன திருப்தி, ஒரு மன கிளேசம் குறையக்கூடிய தன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் ஏற்படக்கூடிய சிறப்பான யோக நாள் இன்றைக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன மேற்படிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுல இன்றைக்கு ஒரு தெளிவுகள் இருக்கும். அடுத்த வருஷம் என்ன படிக்கலாம், இந்த வருஷ கடைசியில் என்ன படிக்கலாம் என்கின்ற மாதிரியான அமைப்புகளில் இதைத்தான் படிக்க வேண்டும் என்கின்ற தீர்மானம் மனதிற்குள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சுகஸ்தானம் இன்றைக்கு வலுத்திருக்கிறனால வீட்டிலேயோ ஆஃபீஸ்லேயோ சுகமாக இருப்பதற்கான பொருட்கள் சேர்க்கை நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு சோபா வாங்கினேன், ஒரு சேர் வாங்கினேன், இது வாங்கினேன், என்னுடைய உடலுக்கு என்னுடைய மனதிற்கு இந்த பொருள் இந்த விஷயங்கள் தேவைப்படுகிறது, இதை நாங்கள் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் என்கின்ற மாதிரி சுகம் வருவதற்கு சுகத்தை அனுபவிப்பதற்கான செலவுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மா கூட இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மா கிட்ட பேசாதவங்க கூட இன்றைக்கு தாய் என்கின்ற தெய்வத்தை தேடி போய் அம்மா இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்தது, நீங்கள் தான் கொஞ்சம் வேற மாதிரி தப்பாக எடுத்துக்கிட்டீங்க என்கின்ற மாதிரியான ஒரு சுய விளக்கத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அம்மா ஏதாவது அனுமதி கொடுக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இன்றைக்கி கொஞ்சம் நைஸாக பேசி அந்த அனுமதியை வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சுப செய்திகள் வரக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எந்த இடத்துல வாழ்ந்து காட்டணும்னு நினச்சிங்களோ, எந்த இடத்துல ஜெயிச்சு காட்டணும்னு நினச்சிங்களோ, எந்த இடத்துல நம்மளை தப்பாக எடுத்துக்கிட்டாங்க, உங்கள் முன்னாடியே நான் சக்ஸஸ் பண்ணி காட்டுறேன் பார் அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விட்டீங்களோ, அந்த சவாலில் எல்லாம் இன்றைக்கி மகர ராசிக்காரர்கள் ஜெயிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மகர ராசிக்காரர்களுடைய விஸ்வரூபம் தெரியக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லிடுவேன். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுப பலன்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ராகுவை சுபத்துவமான பௌர்ணமி சந்திரன் இப்போது நல்ல நிலைமையில அவரோடு இருக்கிறார். ஆகவே எல்லாவற்றிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தம்பி தங்கைகளுக்கு கொடுத்து கொடுத்தே கலைச்சி போனேங்க அப்படிங்கிற மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு கூட தம்பி தங்கைகள் ரிட்டர்ன் பண்ணி உங்களுக்கு ஏதாவது கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அயல் நாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தெளிவாக நல்ல விதமாக இருக்கும். அயல்நாட்டு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு நிலைமையில் இதை இதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா, ரொம்பெல்லாம் பண்ண வேண்டாம், இவ்வளோண்டு ஹெல்ப் பண்ணால் கூட என்னால் எந்திரிச்சிட முடியும், இந்த மாதிரியான நோக்கத்தோடு எண்ணத்தோடு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அதற்கான எண்ணம் பலிக்கக்கூடிய, அங்கிருந்து அப்படியே உதவிகள் வரக்கூடிய, எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். கும்பராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் முடிவடையக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு பணம் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலைமை, இந்த விஷயத்தில் எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணி முடிச்சுட்டேன், தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் முடிஞ்சு போச்சு, ஒரே ஒரு புள்ளி தான் இருக்குது, அந்த புள்ளியை கூட இன்றைக்கி வச்சுட்டேன்னா பணம் வந்துடும். இந்த மாதிரி பணப்பிரச்சனையின் காரணமாக கடுமையான மன கஷ்டம் மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது சார்ந்த தீர்வுகள் நிவாரணங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
பௌர்ணமி சந்திரன் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் கூட அவர் ரெண்டாம் இடத்துல இன்றைக்கு வலுவாக இருக்கிறார். குடும்பம் இன்றைக்கு கொஞ்சம் கலகலப்பாகவே இருக்கும். ஒருவருக்கொருவர் இறுக்கமாக இருந்த நிலைமை. கும்பராசிக்காரர்கள் இருக்கின்ற வீடுகளே இன்றைக்கு அப்படி ஒன்றும் பெரிய அளவில் பணப்பிரச்சனை இல்லாமல், பெரிய அளவில் சந்தோஷம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பணப்பிரச்சனை போன்றவர்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அது தீரக்கூடிய நல்ல அமைப்புகள். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே ஒருவரை ஒருவர் பொறுத்து போகக்கூடிய தன்மை. இதுவரைக்குமே மங்கள விஷயங்களே நடக்கலைங்க. கல்யாணத்திற்கு பொண்ணு பார்க்குறோம், கல்யாணத்துக்கு பையன் பார்க்குறோம், வர்றாங்க போகிறாங்க, எந்த தகவலும் சொல்ல மாட்டேன்றாங்க. அல்லது இவருக்கு வரனே அமைய மாட்டேங்குது. இந்த மாதிரியான சூழல்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வரன் நல்ல விதமாக அமைந்து இந்த வருடத்திலேயே திருமணம் நடப்பதற்கான அனைத்து ஆரம்ப அமைப்புகளும் நடக்கக்கூடிய சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. இரண்டாம் இடத்துல பௌர்ணமி சந்திரன் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே தீர்வுகள் தரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். மீனராசிக்காரர்களுக்கு மனசு ஒரு நிலையில் இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. ஏழாம் இடமும் சுபத்துவம், இன்றைக்கு ராசியும் சுபத்துவம். ராசியில் இன்றைக்கு பௌர்ணமி சந்திரன் இருக்கிறார். கடந்த காலத்தில் எதை எதை நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தீங்களோ, இது இப்படி ஆயிடுமோ, அது அப்படி ஆயிடுமோ, இந்த மாதிரியான பயந்து கொண்டிருந்த நிலைமைகள் எல்லாம் ஒன்றும் நடக்காது. நம்மளை மீறி எதுவும் நடக்காது, நம்ம எந்த தப்பும் பண்ணலை, இது வந்து சரியாகவே அமைஞ்சிரும் என்கின்ற மாதிரியான தைரியங்கள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஐந்தாம் இடம் இன்றைக்கு அதிக வலுவாக இருக்கிறது. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீரும். தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் சேர்ந்து போகக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் தனியாக சாதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து அந்த வாய்ப்பை நீங்கள் அப்படியே உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை தொழில் அமைப்புகளில் இது வரைக்கும் மேலதிகாரியோட கண்களே படாமல், பாருங்கள் நான் தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் இது நான் இப்படி கஷ்டப்படுறேன்றது மேலிடத்துக்கு தெரியவே இல்லை. இன்றைக்கு அதனுடைய வாய்ப்பு, இந்த வாரத்திலேயே ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கிடைத்து இவராக இப்படி செஞ்சார், பரவாயில்லையே, இவருக்கு இந்த மாதிரியான மாறுதல் கொடுக்கலாமா, இந்த மாதிரியான இதை கொடுக்கலாமா என்கின்ற மாதிரி மற்றவர்கள், உயரிடத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதிகாரம் உள்ளவர்கள் உங்களின் மேலே ஒரு பார்வையை வைத்து அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை, வேலை, தொழில் போன்ற அமைப்புகளில் மாற்றங்கள் வரக்கூடிய, எதிலும் சிறப்புகள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு அற்புதமான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா முதல் குழந்தை பெண் குழந்தையா பிறந்துட்டா மகாலட்சுமியே பிறந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சந்தோஷப்பட்டு ஒரு அது அதிர்ஷ்டசாலியாக உணர்றது அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
உண்மைதான்னு தான் சொல்லுவேன். ஜோதிட ரீதியாக இல்லைன்னா கூட உளவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆண் குழந்தை பெறுவது வாரிசு அப்படி இப்படின்னு சொல்கிறது போக பெண்கள் தான் இன்றைக்கு ஆண்களை விட முன்னேறி ஆணுக்கு போட்டியாக எல்லா இடத்துலையும் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷங்களில் ஆண்களுடைய அவ்வளவு இடத்தையும் பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண் வந்து அடுத்த வீட்டிற்கு போகின்றவள், ஆண் தான் அப்பா அம்மாவை காப்பாற்றுகிறவள் என்கின்ற அமைப்புகள் எல்லாமே மாறி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்க தாங்க எல்லாத்தையும் பார்த்து கணவன் வீட்டையும் பார்த்து தன்னுடைய தாய் தகப்பனையும் பார்த்து நல்லா இருக்கக்கூடிய உண்மையில் மகாலட்சுமியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்படித்தான் இருக்குது. ஆனால் இதில் அதிர்ஷ்டமா அப்படின்னு ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குழந்தை பிறப்பது என்பது எல்லாருக்குமே நல்ல குழந்தைகள் பிறக்கிறது இல்லை. அவங்கவுங்களுக்கு கஷ்டப்படுற சில பேருக்கு மட்டும்தான் இந்த அதிர்ஷ்ட குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு தசை வருவது என்பது குரு பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட பருவத்தில் ஒரு இருபத்தி ஐந்து வயது இருபத்தெட்டு வயதிற்கு பிறகு தாயாகக்கூடிய தந்தையாகக்கூடிய வாய்ப்புகள் வந்துடுது இல்லையா? அந்த நேரத்தில் குரு புத்திர காரகன் என்று சொல்லப்படக்கூடிய குருவின் தசை, வலுத்த குருவின் தசை ஆட்சி உச்சமாகவோ சந்திர அதியோகத்திலோ அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் கேந்திர கோண அமைப்புகளில் இருக்கக்கூடிய குருவின் தசை நடக்கும்போது உங்களுக்கு மகாலட்சுமி மாதிரி என்னங்க, மகாலட்சுமியே பெண்ணாக வந்து பிறக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அவர்களுடைய ஜாதக அமைப்புல பார்த்தீங்கன்னா ஒரு சொகுசான தசாபுக்தி அமைப்புகள் வரும். இதை பெற்ற ஒரு தாய் தந்தை அமைப்புகளை பார்த்தீங்கன்னா குருதசை போன்ற யோக தசை அமைப்புகள், ஐந்தாம் இடத்தோடு சம்பந்தப்படக்கூடிய யோக அமைப்புகள் ஒருவருக்கு நடக்கும்போது நற்குழந்தைகள் என்று சொல்லப்படக்கூடிய அதிர்ஷ்டம் வாய்ந்த குழந்தைகள் அப்படியே பிறக்கிறதும், அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து உண்மையிலேயே மகாலட்சுமி வீட்டுக்கு தேடி வர்ற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்குதுங்க, ஒரு நல்ல தொழிலை ஆரம்பித்தேன், ஒரு நல்ல வியாபாரத்தை ஆரம்பித்தேன், அப்படியே படிப்படியாக ஒரு வருடம் ஒரு வருடம் ஒரு வருடம் அப்படியே முன்னேறி கொண்டே இருக்கிறேன் என்பது மாதிரியான நல்ல அமைப்புகள் நிச்சயமாக உண்டுங்க. இதுதான் உண்மையை தவிர ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டால் என்பதற்காகவே மகாலட்சுமி வந்து விட்டால் என்பது போன்ற உளமாற நம்ம வந்து நம்பினா கூட பிராக்டிக்கல்ல வேற மாதிரி இருக்கும். ஆகவே அதிர்ஷ்ட குழந்தைகள் பிறப்பது என்பது குழந்தைகளுடைய ஜாதக நல்ல அமைப்புகளை வைத்தும் தாய் தகப்பனுடைய ஐந்தாம் இட அமைப்புகள் குரு பகவானுடைய நிலையை வைத்தும் நடக்கக்கூடியது என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.